எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. அகலம் 30, நீளம் 40ன்னு சொல்லிட்டு 1200 சதுரடி இருக்குது. கிழக்க பார்த்து ஒரு பிளாட்டும், மேற்க பார்த்து அதேமாரி 30க்கு 40ன்னு சொல்லிட்டு 1200 சதுரடின்னு சொல்லிட்டு மொத்தம் 2400 சதுரடி இருக்குது. சேர்த்து வேணாலும் வாங்கிக்கலாம், தனியாக பிரித்து 1200 சதுரடினாலும் வாங்கிக்கலாம். ஒரு சதுரடி ரேட்டு 500 ரூவா சொல்கிறாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் அருண்மொழிதேவன் பஞ்சாயத்தில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் வருது. நகர் பிரிவில் வருது. நல்ல ஒரு பெரிய லேஅவுட்டாக இருக்குது. ஒரு 200 பிளாட்டுக்கிட்ட இந்த லேஅவுட் இருக்குது. அதில் வாங்கினவங்க இப்போ ரீசேல் பண்ணுறாங்க. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான், கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம்.
நானா
வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி வீடியோவில் கொடுத்துருக்கேன்.
அண்டி அக்கம்.
நன்றி, வணக்கம்.